வணக்கம் நேயர்களே. எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க, யாருக்கு அதிகமான வாக்கு வித்தியாசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யாருக்கு அதிகமான வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு, விஜய்க்கு என்ன சதவிகித வாக்குகள், என் இந்தியா கூட்டணிக்கு என்ன சதவிகித வாக்குகள், அது மாதிரி என்டிஏ கூட்டணிக்கு என்ன சதவிகித வாக்குகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய கருத்து கணிப்புகளும் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில C Voter and India Today அவங்களுடைய கருத்து கணிப்புகளை அண்மையில வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல வந்து இப்போ இந்த சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடேவுடைய கருத்து கணிப்பு அப்படிங்கிறது தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்து வந்திருக்கு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி தமிழகத்துல பெரும்பான்மையோட வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்த அதுல அவங்க சொல்றாங்க. அதுல என்னன்னா, ஏறக்குறைய ஒரு நாற்பத்தஞ்சு சதவிகிதம் இந்தியா கூட்டணிக்கும், என்டிஏ அதாவது அதிமுக பாஜக இரண்டும் இணைந்த அந்த என்டிஏ கூட்டணிக்கு, மற்ற கட்சிகளும் இருக்கு பட் இவங்க மெஜாரிட்டின்றதுனால ஸோ இணைந்த கூட்டணி அப்படிங்கிறதுல என்டிஏல வந்து ஒரு முப்பத்தி மூணு சதவிகித வாக்குகள் அவங்களுக்கும், விஜய்க்கு வந்து ஏறக்குறைய ஒரு பதினைந்து சதவிகித வாக்குகளும் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய களம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எனக்கு த ரொம்ப தமிழ்நாடு அரசியல் ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து தான் தெரியும். ஏன்னா நான் வந்து நுணுக்கம்லாம் பார்க்குறதில்ல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் தமிழ்நாடுல எங்கே சான்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கேக்கு மெயினான முக்கால்வாசி சீட்டு ஜெயிக்க போகிறது சேலத்துலேருந்து நீலகிரிஸ் வரைக்கும்.
சரி, இப்போ இதுல எந்த அலையன்ஸ் சொல்றீங்க? அதிமுக, அதாவது சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி வரைக்கும் அப்படி போகணும்.
ஆ ஈரோடு அந்த இடம்.
தருமபுரி, கிருஷ்ணகிரி சைட்லாம் எதுவும் கிடையாது.
தருமபுரி கிருஷ்ணகிரிலாம் ரொம்ப கஷ்டம்.
சார் என்ன சார் அன்புமணி கூட்டணியில சேர்ந்திருக்காரு, கஷ்டம்ன்றீங்க?
அன்புமணி என்னைக்கு எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காரு? ஓட்டு எண்ணிக்கையை பற்றி நம்ம பேசலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியிலலாம் இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. சரி, வன்னியர் எல்லாரும் வந்து அன்புமணிக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ அண்ட் அவங்க அப்பா அப்பாவும் அவருக்கு அகேன்ஸ்டாக பேச போகிறாரு. அதனால் அன்புமணி வந்து என்றைக்குமே ராஜ்யசபா யூஸ் பண்ணி தான் மேலே போயிருக்கிறாரு. அதனால் பெரிய ஒரு ஃபோர்ஸாக நீங்கள் பார்த்தா
சார், தருமபுரியில ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு முறை எம்பியா அவர் வெற்றி பெற்றவர் தானே. பிரதமரா மோடி அவர்களும் அங்க பிஎம் ஆன அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் பிஎம் ஆன அந்த அந்த ஆண்டு தான் வந்து அவர் தருமபுரியில எம்பியா வெற்றி பெறாரு.
ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கிறாரு. ஏடிஎம்கே அலையன்ஸ் இருந்தது அப்போ இல்லை.
இல்ல சார், ஏடிஎம்கே அலையன்ஸ் இல்ல, பிஜேபி தனியா தமிழருவி மணியன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அந்த அந்த டைம்ல.
அது ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு.
தனியாக ஒரு வாட்டி நின்னார், அதில் எவ்வளோ
அது அது ஜெயிக்கல ஜெயிக்கல.
ஸோ ஜெயிக்க அவர் ஒரு பெரிய ஃபேக்டராக நான் பார்க்கல. எங்கெல்லாம் வன்னியரும் கவுண்டரும் சேர்ந்து வராங்களோ டெஃபினட்டாக அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவங்க ஜெயிப்பாங்கன்னா, இந்த இடத்துலையே அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, திண்டுக்கல்ல இஸ்லாமியர்கள் ஜாஸ்தி. அதே சமயத்தில் வைத்தியலிங்கம் வந்து அங்கேருந்து போயிட்டார். இன்னொன்று வந்து அதே மாதிரி, ஸோ அங்கே ஒரு ஓட்டு அடிபடும். அதுக்கப்புறம் ஈரோடு ஏரியாவில் செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையன் ஒரு ஒரு பத்து தொகுதியில் ஒரு ஓட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் பிரித்தாலே காலி. ஸோ அங்கேயே ஒரு சேலஞ்ச் வருது. இன்னொன்று டீப் சவுத்தில் டிடிவி எவ்வளோ அவருக்கு சப்போர்ட் கொண்டு வர போகிறாரு, ஏன்னா அவரே எலெக்ஷன் நிற்க போகிறது இல்லைன்ட்டார். ஸோ டிடிவி எவ்வளோ எவ்வளோ ஓட்டை கொடுக்க போகிறாரு எனக்கு தெரியாது. இன்றைக்கி இபிஎஸ் வந்து ஓபிஎஸ்க்கு ஏடிஎம்கேல இடமே கிடையாதுன்ட்டார். ஸோ ஓபிஎஸ் போய் டிஎம்கே கூட்டணியில் சேர்ந்தால் இன்னும் டேமேஜ். ஸோ நீங்கள் வந்து வெறும் ஒரு ஒரு ப்ர ஒரு ஸ்டேட் ஃபுல்லாக இருந்த பார்ட்டி ஒரு வெஸ்டர்ன் தமிழ்நாடு பார்ட்டி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிட்டிலெல்லாம் காங்கிரஸ் விசிகே திமுக சேர்ந்ததில் சிட்டியே காலி. டிஎம்கே அடித்து தூக்கிடுவாங்க. There is D M K ஆட்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். டெல்டாவில் அகெயின் டிஎம்கே தான் ஸ்ட்ராங், ரைட்டுங்களா? ஸோ அட் சம் பிளேசஸ் பாமக இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கலாமே தவிர நூற்றி முப்பத்தி நூற்றி இருபத்தஞ்சி சீட்டெல்லாம் சான்ஸே கிடையாது. இதில் இப்போ என்ன ப்ராப்ளம்னா, விஜய் வந்து திமுகவே வேண்டான்னு ஒரு கும்பல் இருக்குல்ல, அவங்க விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க,
சார் அது ஆல்ரெடி ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் கிடைக்கிற ஓட்டு தானே சார்?
கிடைக்கிற ஓட்டு. அதனால இவங்க சொல்கிற முப்பத்தி மூணு பர்சன்ட் இருபத்தொம்போது பர்சன்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு டைடல் வேவ் வந்து இமாலய வெற்றி கூட திமுக கிடைக்கும்.
சார் முப்பத்தி மூணு பர்சன்ட்டுங்கிறது ஜாஸ்தி. அதாவது முப்பத்தி மூணு பர்சன்ட் அவங்க சொல்லி கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிற முப்பத்தி மூணு பர்சன்ட்டை விட இன்னும் குறையும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு நாலு பர்சன்ட் குறைஞ்சதுன்னு வைங்க.
அப்படின்னா இந்த ஓட்டு வந்து விஜய்க்கு போகும், விஜய்க்கு வந்து ஓட் ஷேர் கூடும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
சீமான் நாலு பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு விஜய்க்கு பதினாறு பதினேழு பர்சன்ட் இருந்ததுன்னா இருபத்தோரு பர்சன்ட் அங்கே போச்சுன்னா எங்கேருந்து போகும்? திமுக இதுலேருந்து தான் குறையும். ஸோ இது என்ன ஆகிடுச்சுன்னா ஒரு சப் ரீஜனல் பிளேயராக ஏடிஎம்கே ஆகிடும்.
ஸோ அப்போ இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் மீறி வாக்கு சதவிகிதம் அதிகமா வாங்குவாங்க அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை.
டெஃபினட்டாக அந்த அவங்க சொன்னதோட கொஞ்சம் ஜாஸ்தி தான் வாங்குவது இன்றைக்கி இருக்கிற நிலைமை. ஸோ இங்கேருந்து இன்னொரு one week is a long time in politics. So அதனால் ஒன்றும் நடக்கலை, பெருசாக நடக்கலைன்னா டெஃபினட்டாக இதுதான் ரிசல்ட்.
சார் இதே சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே தான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ நான் அது என்ன கேட்கறேன்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. நார்த்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. நானூறு சீட் இல்லை அப்படின்னாலும் முன்னூத்தம்பது அந்த லெவல்ல அவருடைய சீட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா காங்கிரஸ் பார்த்துட்டீங்கன்னா கடந்த முறை வாங்கினதை விட இந்த முறை ரொம்ப குறைவா தான் பெறுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன், நான் சி ஓட்டர் ரிசல்ட்டை மட்டும் சொல்ல, நான் உன்னோட எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்தேன். நம்ம ஆக்சுவல் நம்பர்ஸை பார்ப்போம். நீங்கள் சர்வே எடுக்காதீங்க. பாம்பேயில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு இது நடந்தது, முனிசிபல் எலெக்ஷன் நடந்தது. முனிசிபல் எலெக்ஷனில் ஒரு ஒரு வார்டுலேயும் அஞ்சு கோடி செலவு பண்ணாங்கன்னு ரிப்போர்ட் நீங்களும் கேட்டீங்க, நானும் கேட்டேன்னா. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த எலெக்ஷனில் எண்பத்தி மூணு இடத்துல பிஜேபி ஜெயிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ என்சிபியை உடைச்சாங்க, சிவசேனாவை உடைச்சாங்க, ரைட்டுங்களா? ஸோ அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக வந்துருக்கணும்ல. பணமும் அவங்க கையில் இருந்தது. எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தெட்டு சீட்டு தான் ஜெயித்தாங்க. இது ஒரு ஸ்ட்ராங் கூட்டணியை, ஏன் ஒரு பாம்பே மாதிரி ஒரு பெரிய ஊரை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்க தான் ஆட்சி, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவங்க தான் ஆட்சி, ஒரு சீட்டுக்கு அஞ்சு கோடி செலவு பண்ணி கூட ஏன் மோதியால் நூற்றி இருபத்தஞ்சி சீட் ஜெயிக்க முடியல? சரி, உங்கள் ஆட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கு, நல்லா தான் பண்ணுது. அப்போ எதுக்கு ஓட்டர் அன்றைக்கி பத்தாயிரரூபா போட்டிங்க? ஓட்டு கொடுக்குற அன்றைக்கி நம்ம சி சிஎம் வந்து மூவாயிரரூபா போட்டார்னா ஒத்துப்பாங்களா? தேர்தல் ஆணையம் சும்மா இருக்குமா?
சார், அப்போ அவங்க அந்த கான்டாக்ட் எல்லாம் மீறி தான் போடுறாங்க. நடத்தை விதிமுறைகள் அதெல்லாம் அவங்க எதுவும் பார்க்கறதில்ல.
ராகுல் காந்தி ஓப்பனாக சொல்கிறாரு, பிரேசில் மாடலை வச்சு நீ பண்ணியிருக்கிறான்னு. அதுக்கு ஒன்றும் சி எலெக்ஷன் இது பதிலே சொல்லலையே. நான் ஒன்று சிம்பிளாக நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த சர்வேலாம் விட்டுருங்க, யூடியூப்பை திறந்து வைங்க, ரைட்டாக? மோதியை பாராட்டுறவனோட வியூஸ் எவ்வளோ போகுது, மோதியை எதிர்க்கிறவனோட வியூஸ் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள்.
இல்ல சார், இப்போ சர்வேல என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது நார்த்ல ஒண்ணுமே இல்லைங்கிறதானே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன் இருபத்தி ஒம்பது, உங்கள் சர்வே வந்து ஓட்டு போட்ட சர்வே. நான் என்ன சொல்கிறேன், எவ்வளோ பேரை கேட்குறீங்க?
இல்ல இப்ப அதே அளவுகோல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வராதா?
நான் சொல்ல தமிழ்நாட்டுக்கு வராதுன்னு ஏன் நான் என்னைக்கு சி ஓட்டர் நம்பி நான் சொல்லலையே. சி ஓட்டரை சொல்லவே வேணாங்கிறேன். ஏன்னா இப்போ உண்மையை சொல்லி ஆகணும். இப்போ மம்தா தோற்றுருவான்னு சொல்லிட்டானா, மம்தா தோற்றுருவாங்கன்னு சொல்லிட்டாங்களா அவங்க தைரியமாக? என்ன சொல்லியிருக்காங்க? மம்தா ஜெயிச்சிருவாங்களா தோற்றுருவாங்களா? இப்போ நடக்க போகிறது எங்கே?
சார், இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல் தானே.
அதில் எங்கே நான் சொல்லியிருக்கிறேன், மம்தா தோற்றுருவாங்க, மம்தா ஜெயிச்சிருவாங்க, ஸ்டாலின் ஜெயிச்சிருவார், எய்தர் விடி சதீசன் இல்லாட்டா லெஃப்ட்டு தான் ஜெயிக்க போகுது. இப்போ நடக்க போகிறதுல அசாமை பிடிச்சி வைக்க போகிறாங்களாங்கிறது தான் ஒன்றே கேள்வி. இப்போ நார்த்தில் எலெக்ஷனும் நடக்க போகுதில்ல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சர்வேல ஃப்ரேமிங் எஃபெக்ட் தான் வரும். நான் உங்களுக்கு ஒரு சர்வே எடுத்து கொடுத்து அகிலேஷ் யாதவ் ஜெயிக்க போகிறாருன்னு நான் சர்வே தரேன், நீங்கள் தப்புன்னு சொல்லுங்கள்.
அகிலேஷ் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே சார் எல்லாரும் சொல்றாங்க.
அப்போ அகிலேஷ் ஜெயிச்சாருன்னா நார்த்தில் ஏன் மோடி காற்று எங்கே இருக்குது? யூபியில் எண்பது சீட்டு சார், அங்கே அகிலேஷ் ஜெயிச்சிட்டாருன்னா நீ எங்கே இருப்ப?
சார், இப்பயுமே பிஜேபிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அகிலேஷ் இல்ல மம்தா மாதிரியான ஆட்களை தான் நிறுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. காங்கிரஸ் அப்படின்னு நிறுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றீங்களா?
போன வாட்டி காங்கிரஸ் கூட்டணியில் தான் தலித்து ஓட்டு மாயாவதிட்டேருந்து இந்த கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு வந்தது. இந்த வாட்டியும் அகிலேஷுக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் தலித்து ஓட்டு போகணுன்னா அகிலேஷும் சேர்ந்து போகிறா, சேர்ந்து இருந்தால் தான் வரும்.
சேர்ந்து தானே சார் இருக்காங்க.
சேர்ந்து இருந்தால் தான் நீங்கள் சொன்னீங்க. அதனால காங்கிரஸ் இல்லாமல் அகிலேஷ் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து என்டி, அப்போ நீங்கள் வந்து நான் திரும்பி சொல்லலாமே, நிதிஷ் இல்லாமல் நிற்பாரா பீகாரில்? பீகாரில் நிதிஷ் வேணும். நிதிஷை காலி பண்ணணும்னு என்னெல்லாமோ ட்ரை பண்ணாங்க. நிதிஷை காலி பண்ண முடிஞ்சுதா?
சார், அதே சமயம் காங்கிரஸ் கிட்ட வந்து மாநில கட்சிகளுக்கு விட்டு தராத ஒரு அடமன்சி இருக்கு அப்படின்றாங்களே.
அப்படி யார் சொல்கிறாங்க?
சார், ரிசல்ட் சொல்லுதே சார்.
என்ன ரிசல்ட்டு? நாங்கள் எப்படி சார்?
சார், பீகார்ல அதிக சீட்டு வாங்கி குறைஞ்ச இடங்கள்ல வின் பண்ணது.
நாங்கள் அதிக சீட்லாம் வாங்க. ஹலோ, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு எலெக்ஷன் தோக்குறீங்க, நீ நிறைய சீட்டு வாங்கி நான் கம்மி சீட்டு வாங்கினா பரவாயில்ல. நான் ஐம்பது சீட்டில் ஆறு சீட்டு ஜெயிக்கிறேன், நீ நூற்றி ஐம்பது சீட்டில் இருபத்தெட்டு சீட்டு தானே ஜெயிச்ச.
சார், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டேட் பார்ட்டியை விட நேஷனல் பார்ட்டிக்கு கொடுக்குற இடம் எல்லாம் அடி வாங்குது அப்படின்றாங்க.
சரி, அப்போ நீ எங்கே ஜெயிச்ச? நூற்றி நாற்பது சீட்டை நீ இருபத்தெட்டு சீட்டு தானேப்பா ஜெயிச்ச. நீ இருபது பர்சன்ட் தானே கன்வர்ஷன் ரேஷியோ. நீ ஜெயிச்சு நான் தோற்றுருந்தா ஒத்துக்கணும், நீயும் தோற்று தானே போயிருக்கிற. ரீஜனல் பார்ட்டிக்கு என்ன சொல்கிறேன்னா, எங்களை பிடிக்கலன்னா கூப்பிடாதீங்க. காங்கிரஸை பிடிக்கல இல்லை, காங்கிரஸ் இல்லாமல் அரசியல் பண்ணுங்க.
அப்போ பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற ஐடியா ஸ்டேட் பார்ட்டிக்கும் இல்ல, காங்கிரஸுக்கும் இல்ல, அப்படிதானே சார்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனுங்கிறது இன்னிலேருந்து மூணு வருஷம் மூன்றரை வருஷம் தள்ளி இருக்குது. மூன்றரை வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுன்னு பேசி நீ யூஸ் இல்லைன்னு சொல்கிறேன்.
சார், இது பேசி யூஸ் இல்லைங்கிறது கரெக்டு தான். ஆனா இந்த கருத்து கணிப்புகள்லாம் வைக்க பார்க்க வச்சு பார்க்கும்போது வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப சி ஓட்டர்ஸ் தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிஜேபி அலையன்ஸ் ஜெயிக்குது, காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து ஒன்றும் பெருசா இதாகல அப்படின்ற ஒண்ணு இருக்கு.
எலெக்ஷன் எங்கே நடக்கிறதோ அதை பேசுவோம்.
இப்ப அது எடுத்தது சார், அப்ப எடுத்தது அது உண்மைதானே?
இல்லை உண்மை இல்லைங்கிறேன் நான். மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் பிஜேபி ஜெயிக்கலைன்னு நானே சொல்லிட்டேன், ரைட்டா? இரநூத்தி இருபத்தி நாலு சீட்டில் எண்பத்தஞ்சு சீட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. அலைன்ஸு கிலைன்ஸு போட்டு கட்சியை உடச்சி பணத்தை பலத்தெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் எண்பத்தஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கீங்க, ரைட்டுங்களா? ரெண்டாவது, நீங்கள் பெங்காலில் ஜெயிக்க போகிறதில்ல, தமிழ்நாட்டில் ஜெயிக்க போகிறதில்ல, கேரளாவில் ஜெயிக்க போகிறதில்ல, அசாமில் தான் போட்டி.
அசாம்ல தான் உங்க ஆட்களை வாங்கிட்டாங்கல்ல சார்?
எங்கள் ஆளுங்க ஓட்டு பார்ப்போமே, இந்த வாட்டி இப்போ நடக்கட்டுமே எலெக்ஷன், ரைட்டுங்களா? இப்போ நான் நாலு இடத்துல நீங்கள் தோக்க போகிறீங்க. நீங்கள் நடக்க நடத்த போகாத எலெக்ஷனில் ஒரு ஆள் சர்வே எடுத்து பிஜேபி ஜெயிச்சதுன்னு சொல்கிறதுல சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. பாம்பேயில் உங்கள் மேயரே உட்காத்த முடியலையே. ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த எலெக்ஷனு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்த வேண்டியதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடத்த வேண்டிய எலெக்ஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடத்தி பணமும் செலவு பண்ணி பல கட்சியும் உடச்சி உங்களால் தனிப்பட்ட மெஜாரிட்டியை பிடிக்க முடியல. உங்களோட இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவன் எம்எல்ஏ கார்பரேட்டரை தூக்கிட்டு போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சுருக்கிறோம். இப்போ எலெக்ஷன் நடந்த இடத்துல யார் மேயர்? இப்போ இப்போ திமுக இங்கே ஜெயிச்சதுன்னா யார் மேயர்னு திமுக தானே டிசைட் பண்ணிட்டு இப்போ பிரியான்னு ஒரு பொண்ணை ஜ பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. சென்னையில ஃப்ரீ ஃப்ரீயா இருக்கிறாங்க.
ஆமாம், இங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையா வச்சுருக்கிறோம், கார்பரேட்டரை தூக்கிட்டு போய் சோ கிராண்ட் சோலாலையா வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இப்போ அவன் தூக்கிட்டு போய் மேயரை சிண்டே வந்து இதில் வச்சுருக்கான், இதில் ஹோட்டலில் உட்காத்தி வச்சுருக்கிறான்.
ஹோட்டல்.
கார்ப்பரேஷன் ப எலெக்ஷனுக்கே வந்து ரெசார்ட் பாலிடிக்ஸ் தேவைப்படுது, எம்எல்ஏ எலெக்ஷன் மாதிரி.
ஆ அப்போ நீங்கள் சர்வ ஞானியாக இருந்தீங்கன்னா ஏன் உங்கள் ஆளுங்க அதை பண்ணுறாங்க?
மாரி ஆ.
ஓகே சார், இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு கேள்வி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து களத்துல வேலை செய்யக்கூடிய அரசியல் கட்சிகள் எந்த மாதிரியான தாக்கத்தை, அதாவது அரசியல் கட்சிகளுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் நடத்தும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றது ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.